கப்பலூர் சுங்கச்சாவடியில் தொடர்ந்து முற்றுகை போராட்டமானது நடைபெற்று வருகிறது. மதுரை திருமங்கலம் அருகே கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்றக் கோரி இந்த போராட்டமானது முற்றுகை போராட்டமாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பழைய முறையே தொடரும் என எழுத்துப்பூர்வமாக உறுதியளிக்கும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். மதுரை திருமங்கலம் அருகே கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்றக் கோரி போராட்டம் நடத்தி கைதானவர்கள் மீண்டும் அங்கு தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை அவர்கள் போராட்டம் தொடரும் என்று அறிவித்து இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து நடத்தி வருகிறார்கள். விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் கணேஷ் பாபு. தற்போதைய களச்சூழல்.
நிச்சயமாக மதுரை அருகே கப்பலூரில் அமைந்துள்ள சுங்கச்சாவடி விதிமுறை மீறி அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்து திருமங்கலம் நகர் உள்ளூர் வாகனங்கள் தங்களுக்கு கட்டண விலக்கு அளிக்க கோரி பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்போது இன்று முதல் உள்ளூர் வாகனங்களுக்கும் 50% கட்டண விதிப்பு கட்டாயம் என்று கூறி சுங்கச்சாவடி நிர்வாகம் வலியுறுத்தியின் பேரில் திருமங்கலம் வாகன ஓட்டிகள் மற்றும் கல்லுப்பட்டி, பேரையூர் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட கனரக மற்றும் சிறிய ரக வாகன ஓட்டிகள் திடீரென சுங்கச்சாவடி இன்று காலை 9 மணி முதல் முற்றுகையிட்டு உடனடியாக தங்களுக்கு கட்டண விலக்கு அளிக்கப்பட வேண்டும், மீண்டும் சுங்கச்சாவடியை அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள இந்த சுங்கச்சாவடி ராயபாளையத்தில் அமைக்கப்பட வேண்டிய இதனை விதிமுறை மீறி அமைக்கப்பட்டுள்ளதை அகற்றக் கோரியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுங்கச்சாவடி முன்பு 10 கவுண்டர்களையும் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இவர்களுடன் முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar தனது ஆதரவாளர்கள் 200 பேருடன் அப்போராட்டத்தில் கலந்து கொண்டார். 7 மணி நேரமாக நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தினால் அப்பகுதியில் வாகன போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. இதனிடையே வருவாய் கோட்டாட்சியரிடம் பேச்சுவார்த்தையில் RP Udhayakumar தனது ஆதரவாளருடன் சென்றபோது அவர்கள் வாய்மொழியாக, அதாவது தேசிய நெடுஞ்சாலை ஆணைய திட்ட அலுவலர் கீர்த்தி பரத்வாஜ் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அவர் பேசும்போது பழைய நடைமுறையை பின்பற்றுவதாக வாய்மொழியில் தெரிவித்தார். அதற்கு மறுப்பு தெரிவித்து RP Udhayakumar மற்றும் திருமங்கலம் நகர் வாகன ஓட்டிகள் எழுத்துப்பூர்வமாக தங்களுக்கு அளித்தால் ஒழிய இப்போராட்டத்தை கைவிடுவோம், இல்லை என்றால் தொடர்ந்து போராடவும் மேலும் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் எச்சரித்தனர். இதனிடையே 10 சுங்கச்சாவடியில் 10 கவுண்டர்களையும் முடக்கப்பட்ட நிலையில் வாகன ஓட்டிகள் சுங்கச்சாவடியிலே அமர்ந்து சாப்பாடு தயார் செய்து அங்கேயே அமர்ந்து உண்ணும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதால் இங்கு மேலும் பரபரப்பு அதிகரித்துள்ளது. பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்ட நிலையில் மீண்டும் RP Udhayakumar தனது ஆதரவாளர்களுடன் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
தகவல்களை தந்தமைக்காக நன்றி கணேஷ் பாபு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.